உன்னை புரிந்து கொள்கிற வாழ்க்கைக்கு நீ வரணும். எப்போது முடியும்? என்னை பற்றி பாடம் நடத்துகிற ஒரு மகானின் பக்கத்தில் நீ இருக்க வேண்டும். உன்னை குறித்து அவர் பாடம் நடத்துவார். அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லா தர்பார்ல பாடத்துக்கு வந்து உட்காருவாங்க. ஒவ்வொரு நாளும் பாடம் நடத்துவாங்க. அந்த பாடத்தை பத்ரு ரப்பானில பதிவு செய்யறாங்க. பாடம் நடத்துவாங்க. யார்? மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. அப்படியே நடத்தும் போது சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் பல நாள் பாடத்துக்கு வர்றீங்க, நிறைய ஞானங்களை தேடி வர்றீங்க, எங்களை மாதிரி சபைக்கு நீங்க வர்ற போது உங்க கல்வை கொஞ்சம் சுத்தமாக்கிட்டு வாங்க. உங்க கல்வை சுத்தமாக்கிட்டு வாங்க. நீங்க கல்புல நினைக்கிறதையும் கல்புல இருக்கிறதையும் நான் சொல்லிட்டா நாளைக்கு ஒருத்தர் இந்த சபைக்கு வரமாட்டீங்க. உங்க கல்புல இருக்கிறத நான் சொல்லிட்டா நாளைக்கு இந்த சபைக்கு வரமாட்டீங்க. ஆனா நான் சொல்றது இல்ல, நீங்கள் கவனம் வையுங்கள். அர்பாபுல் குலூப், கல்புடையவர்களோடு நீங்கள் இருக்கிற போது உங்கள் கல்பு கரைபடாமல் இருக்கட்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.